ஆக்டரும் டைரக்டருமான சமுத்திரக்கனி தமிழ், தெலுங்கு, மலையாளம் படத்துல தன்னோட சிறப்பான நடிப்பை வெளிப்படுத்தி இருப்பாருங்க. பிகாம் மற்றும் சட்ட படிப்பை முடிச்சவர் ஆரம்பத்துல கே பாலச்சந்தர் சார் கிட்ட அசிஸ்டண்டா ஒர்க் பண்ணிட்டு இருந்தாரு. டூ தௌசண்ட் நைன்ல ரிலீஸ் ஆன நாடோடிகள் படத்தை இயக்கியதன் மூலமா tamil cinema இண்டஸ்ட்ரியில பிரபலமானாருங்க. இந்த படம் இவருக்கு எதிர்பார்க்காத அளவுக்கு மெகா ஹிட் படமா அமைஞ்சிருச்சுங்க. இவரு அதுக்கப்புறம் சுப்பிரமணியபுரம், ஈசன், சாட்டை போன்ற படத்துல முக்கியமான கதாபாத்திரத்துல நடிச்சிருப்பாருங்க. இவர் நடிச்ச விசாரணை படத்துக்கு பெஸ்ட் சப்போர்ட்டிங் ஆக்டருங்கிற நேஷனல் அவார்ட் கிடைச்சிருக்குங்க. இவரு டூ தௌசண்ட் த்ரீல தொடங்கி இப்போ வரைக்கும் story writing, direction, acting, supporting role போன்ற எல்லா துறையிலையும் ஒர்க் பண்ணிட்டு வராருங்க. டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன்ல ரிலீஸ் ஆன அப்பாங்கிற படத்தை இயக்கி அப்பானா எப்படி இருக்கணுங்கிறத வெளிப்படுத்தி இருப்பாருங்க. திருமணத்தை பத்தியே யோசிக்காம இருந்த இவரு ஒரு சமயம் தன்னோட கசின் பிரதரோட மேரேஜுக்கு போயிருக்காருங்க. அப்போ அங்க இருந்த இவங்க அக்கா சொந்தக்காரங்களாம் உனக்கு எப்போ மேரேஜ்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இவருக்கு இதனால ரொம்பவும் மனசு கஷ்டமாயிடுச்சுங்க. ஏன்னா இவரு வாடகை கூட கொடுக்க முடியாத சுச்சுவேஷன்ல இருந்தாராம். ஓனரு ஆறு மணிக்கு வாடகை வாங்க வந்தா இவரு நாலு மணிக்கே எந்திரிச்சு போயிடுவாராம். இப்படி ஒரு சூழ்நிலையில எப்படி மேரேஜ் பண்றதுன்னு வருத்தப்பட்டு இருந்தாரு. ஒரு சமயம் ஜெயாங்கிறவங்கள கோயில்ல மீட் பண்ணியிருக்காரு. அப்போ இவங்க ரெண்டு பேத்துக்கும் பிடிச்சி போய் மேரேஜ் பண்ண ஒத்துக்கிட்டாங்க. இவரோட திருமண வேலை பூராவே அவங்க மாமா தான் பாத்துக்கிட்டாங்க. கல்யாணத்தை சிம்பிளா முடிக்கலான்னு நெருங்கின சொந்தத்தை மட்டும் கூப்பிட்டு இருக்காங்க. இவரு திருமணம் நடக்கிறதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் வந்தாராமாங்க. இவருக்கு அந்த சமயத்துல பயங்கரமான காய்ச்சலாம். காய்ச்சலோட தான் தாலியே கட்டி இருக்காருங்க. அப்போ இவரோட குருநாதரான பாலச்சந்திரன் சாரு இவருக்காக ஒரு ரிசப்ஷன் ரகசியமா அரேஞ்ச் பண்ணி வச்சிருந்தாங்க. இவரோட குருநாதர் நீயும் ஒய்ஃபும் வாங்க வாழ்த்தணும் தான் சொன்னாராம். அடுத்த நாள் போனா மொத்த பிலிம் இண்டஸ்ட்ரியே அங்கதான் இருக்காங்களாம். அது மட்டும் இல்லாம அந்த ரிசப்ஷன் இந்த அளவுக்கு கிராண்டா இருக்குன்னு எதிர்பார்க்கவே இல்லையா. இதனால இவரு ரொம்பவும் குஷி ஆயிட்டாருங்க. கே பாலச்சந்திரன் சார் இவரோட தகப்ப மாதிரி இருந்து அந்த ஃபங்க்ஷனை கிராண்டா நடத்திட்டாராமங்க. கிராமத்திலேயே வாழ்ந்த இவங்க ஒய்ஃப் சென்னையில ரொம்பவும் கஷ்டப்பட்டாங்க. ஆனா கொஞ்ச நாளைக்கு அப்புறம் இவங்களுக்கு பழகிருச்சாமாங்க. இவருக்கு ஒரு பையனும் இருக்காருங்க. தன்னோட அப்பா படத்துல சொன்னது போலவே இவரோட பையன் கூடயும் ஃப்ரெண்ட்லியா பழகிட்டு வராருங்க. அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி எங்க tamil crowd சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.